ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது மனித உடலும் 96 தத்துவங்களும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஸோ பார்க்காதவங்க திரும்ப வந்து ஒரு தடவை அந்த வீடியோவை போய் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அதாவது சித்தர்கள் சொல்லியிருக்க வழியில் 96 தத்துவங்களை ஒட்டி தான் இந்த மனித வாழ்க்கையும் இந்த உலக வாழ்க்கையும் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து ரெண்டு பார்ட்டாக நான் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தை நான் வந்து டெலிகாஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரே பார்ட்டில் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு 10-15 நிமிடத்துக்கு மேலே போயிடும். ஸோ உங்களுக்கும் போர் அடிச்சிருவாங்க. ஸோ வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். அதாவது முதல் விஷயமா அந்த 96 தத்துவங்களில் முதல் தத்துவமாக சொல்லப்படுறது அறிவு அப்படின்றது. அதாவது ஆறு அறிவு மனிதனாக இருந்தாலும் அறிவுன்றது ஒரு பொருளாக தான் மனிதனுக்கு வந்து இருக்கு இல்லையா? அதாவது நீ தேடுற கடவுள் உனக்குள்ளே இருக்காரு அப்படின்ற அறிகிற அறிவு தாங்க அந்த ஒரு அறிவாக சொல்கிறாங்க. இரண்டாவது பார்த்திங்கன்னா இரு வினைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக மனிதர்களுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்கும். அதாவது நல்லது கெட்டது, சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்கிற மாதிரி நல்வினை தீவினை அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல வினைகள் தீய வினைகள். அதாவது நல்லது விதைச்சா நல்லது மட்டுமே உங்களுக்கு வந்து அறுவடையாக சேரும். ஸோ கெட்டது செஞ்சோம் அப்படின்னா, தீவினை செஞ்சோம் அப்படின்னா அந்த தீவினைக்கான பலனையும் நம்ம அனுபவிக்கணுன்றது தான் இந்த இரு வினைகள் வந்து மனிதனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவது வந்து மும்மலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மும்மலங்கள் வந்து மனிதனுக்குள்ளே இருக்குது, அதுதான் வந்து நம்மளை வந்து நிறையா பாடாப்படுத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மும்மலங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆணவம் கன்மம் அப்படின்றது பசு, அதாவது நம்மளுடைய உடல், பசுன்னு சொல்லப்படுற நம்மளுடைய உடலில் ஆன்மாவோட சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. அடுத்தது மாயை அப்படின்றது பதி, அதாவது இறைவனுடைய சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதாவது அதுக்கு அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆணவம் அப்படின்றது வந்து ஆணவ பேய் வந்து பொதுவாக நமக்கு பிடிக்கக்கூடாது இல்லையா? இந்த ஆணவம்னு ஒன்று இருந்ததுன்னா நம்ம அழிவை நம்மளே தேடிக்கிற மாதிரி இருக்குங்க. அடுத்தது வந்து கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கர்மான்றது பார்த்திங்கன்னா மனுஷங்களுக்கு வந்து தீமை அப்படின்னு சொல்லிட்டு கெட்டது நம்ம பண்ணும்போதும் நம்ம இமீடியட்டாக புரிஞ்சுக்கணும், இது என்றைக்கா இருந்தாலும் நமக்கு திரும்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது விதியும் மதியும் 50-50% சேர்ந்தது தாங்க இந்த கர்மான்றது ஒரு மனுஷனுக்கு. ஸோ மாயை அப்படின்றது எல்லாமே மாயை இந்த உலகத்தில் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கிற ஒரு கட்டம் தான். அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கர்ணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்ணம் அப்படின்றது வந்து மனிதனுக்கு 4 விஷயம் இருக்குது. அதாவது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மனம் அப்படின்றது வந்து வெட்ட வெளின்னு சொல்லலாம். அதாவது அலை பாஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லையா, குரங்கு மாதிரி ஒரு இடத்துல நிற்காமல் இருக்கிறது. புத்தின்றது பார்த்திங்கன்னா கற்றல், கேட்டல், உணர்தல், அபாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கற்றுக்கிறது, கேட்டுக்கிறது, உணர்ந்துக்கிறது, அபாயமான விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து பொதுவாக வந்து புத்தி கெட்ட விஷயங்கள்னு சொல்லுவாங்க. மூணாவது சித்தம் அப்படின்றது வந்து சிவமயம் அப்படின்னு ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அதாவது சித்தம்ன்றது வந்து பித்தம் கலைஞ்சா சித்தம் வந்து தெளிவாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாலாவது வந்து அகங்காரம். அகங்காரம்ன்றது வந்து ஆற்றல் சக்தி, அதாவது நல்லது கெட்டது எதையுமே யோசிக்காது, எதுவாக இருந்தாலும் துணிஞ்சு தைரியமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்படியும் சொல்லலாம். அது மட்டுமே இல்லாமல் மனோன்றது வந்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குது இல்லையா, அந்த நிலைன்னு சொல்லலாம். புத்தின்றது வந்து என்ன இருக்குது அப்படின்னு அதை தெரிஞ்சிக்கிற ஒரு ஆர்வம் இருக்கு இல்லையா, அதை சொல்லலாம். சித்தம்ன்றது வந்து சரி போய் பார்த்துட்டு வருவோம் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவடைகிறது.
அடுத்தது வந்து ஆங்காரம் அப்படின்றது வந்து புரிஞ்சு கொண்டு எதுவாக இருந்தாலும் புரிஞ்சுக்கிட்டு தெளிவடைகிறதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மும்மண்டலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மும்மண்டலங்கள் அப்படின்னா மனிதனுக்கு வந்து 3 மண்டலங்கள் பொதுவாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், அக்கினி மண்டலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அண்டப்பிண்ட ரகசியம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது ஓம் ஆ உ இம், அகாரம் உகாரம் அகாரம் மூன்று சேர்ந்ததுங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா மூவாசைகள். அதாவது பொதுவாக மனிதனுக்கு வந்து 3 ஆசைகள் கண்டிப்பாக இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை. இந்த மூன்றும் இருக்குது அப்படின்னா அந்த அளவுக்குள்ளே தாண்டும் போது தான் மனிதனுடைய வாழ்க்கையில் விபரீதங்கள் தானாகவே நடக்குதுங்க. அதாவது மண்ணாசை அப்படின்றது வந்து நமக்கு தேவை என்னென்னு இருக்குது, தேவைன்னு ஒன்று இருக்குது. தேவைன்றது அத்தியாவசியம். தேவையை தாண்டி வந்து போகிறது தாங்க பேராசை. ஸோ பெண்ணாசை பொன்னாசை அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். நம்ம டீட்டெயிலாக இதை பற்றி சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அடுத்தது வந்து மூவேடனைகள். மூவேடனைகள் அப்படின்னா மனிதனுக்கு 3 ஏடனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா தார ஏடனை, புத்திர ஏடனை, லோக ஏடனை அப்படின்னா. தார ஏடனை அப்படின்னா மனைவியோட எப்போவுமே வாழ்ந்து அவளை மட்டுமே நினச்சி நம்ம வாழ்க்கையை கழிக்கிறது. அடுத்தது புத்திர ஏடனை. புத்திர ஏடனைனா என்னென்னா புள்ள குட்டிங்கள்லாம் நல்லபடியாக படிக்க வச்சு அவங்கள கரை சேர்க்கறது மட்டுமே அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்றாவது வந்து லோக ஏடனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அம்மாவோடைய கருவறையில் வந்து நம்ம பிறக்கிறதையும் அப்பாவோட மார்பின் கருவறையோட பாக்கியத்தையும் வாழ்நாள் முழுக்க நம்மளால் அழிக்க முடியாத ஒரு கடன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கடனை பற்றி சொல்கிற விஷயம் தான் இந்த லோக ஏடனைன்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்குணங்கள். மனிதனுக்கு வந்து 3 குணங்கள் பொதுவாக இருக்குது. அதாவது ரசோகுணம், தாமோ குணம், சாத்வீக குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரசோகுணம் அப்படின்றது வந்து ஒரு ஆக்ரோஷமாக, கோபமாக, விறுவிறுன்னு எப்போவுமே இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது வீரமாய் வாழ்வதுன்னு சொல்லலாம். தமோ குணம் அப்படின்றது வந்து சோம்பேறியாகவே கடைசி வரைக்கும் ஒரு சில பேர் வாழ்வான், நம்ம பார்த்துருப்போம். அதுதான் தமோ குணம்னு சொல்லுவோம். அடுத்தது சாத்வீக குணம். சாத்வீக குணம் அப்படின்றது வந்து அமைதியான குணம், சித்தனாய் வாழ்வது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து முப்பிணிகள். மனிதனுக்கு வந்து முப்பிணிகள் பொதுவாக இருக்குது. அதாவது வாதம், பித்தம், சிலோத்துமம். நீங்கள் சித்த வைத்தியத்திலலாம் பொதுவாக போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு நாடியை பிடிச்சி பார்க்கும்போதே நம்மளுடைய வாதம், பித்தம், சிலோத்துமம் இது மூணுமே வந்து சமநிலையாக இருக்கா அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா இது மூணுமே சமநிலையாக இல்லை அப்படின்னா அது எந்த இடத்துல பிரச்சனை அப்படின்னு புரிஞ்சுட்டு நாடிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு மருந்து கொடுப்பாங்க. ஸோ இதுதான் முப்பிணிகள். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்கள். பஞ்சபூதங்கள்ன்றது வந்து இந்த மனித உடலுன்றதே பஞ்சபூதங்களால் இயக்கத்தால் ஆனதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம்ன்றது இந்த உடல், தசை, நாளம், முடி ஆகியவற்றை இது எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு விஷயமா இருக்குது. நீர் அப்படின்றது வந்து நம்ம உடலில் இருக்கிற ரத்தம், சிறுநீர், கண்ணீர், எச்சில் அப்படின்னு சொல்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. நெருப்பு அப்படின்றது வந்து நமக்குள்ளே வர கோபம், எரிச்சல், காமம், குரோதம் இந்த மாதிரி விஷயங்கள்ங்க. ஸோ அடுத்தது காற்று அப்படின்னா சுவாசத்தை குறிக்கிறது. ஆகாயம் அப்படின்றது உள் சுவாசம், அதாவது வாசி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டம் அப்படின்றது வந்து மனித பிண்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, இதை குறிக்கிற விஷயங்களாக இருக்குங்க. ஸோ Part-1 இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னால் அடுத்து Part-2 balance இருக்க விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வர வீடியோஸ் எல்லாத்தையும் உங்களால் பார்க்க முடியும். அண்ட் இப்போ இன்றைக்கி சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த வர வீடியோவில் நான் பேலன்ஸ் எல்லாத்தையும் சொல்லும்போது முழுமையாக இந்த 96 தத்துவங்கள் என்னன்றது தெரிஞ்சுப்போங்க. அண்ட் நன்றி. Thank you, thank you, thank you.